ஐயா வணக்கம் ஐயா. எவ்வளோ நாளாக நீங்கள் டீ குடிக்கிறீங்க ஐயா?
நான் எழுபத்தி மூணு வருஷமாக குடிக்கிறேன்.
எழுபத்தி மூணு வருஷமா.
ஆமாம்.
எதனால ஐயா உங்களுக்கு வந்து டீ வந்து பிடிக்குது?
ஏன் பிடிக்குதுனாக்கா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும்.
ஆ
காலையில் ச மாலையில் சாப்பிட்டாக்கா நம்ம மற்ற வேறு எதுவும் எந்த பழக்கமும் கிடையாது.
ஆ ஆ
டீ மட்டும் கம்பல்சரி சாப்பிடுவேன்.
ஆ ஒரு நாளைக்கு எத்தனை டீயா குடிப்பீங்க?
ஒரு நாளைக்கா?
ஆ
ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து டீயாவது குடிப்பேன்.
பத்து டீயாவது குடிப்பீங்க.
ஆ
ஓ சரி, இப்போ நீங்கள் வந்து வழக்கமாகவே பத்து டீ குடிக்கிறீங்க.
ஆ ஆ
ஸோ இது இல்லாத எந்தெந்த சமயங்களில் வந்து எனக்கு இப்போ வந்து டீ குடிச்சே ஆகணும் அப்படின்னு தோணும் இல்லையா, அது எந்த மாதிரி சமயமாக இருக்கும் அது?
ம் அதாவது நம்மளுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுதுன்னு வச்சுக்க, ஏன் வந்து ரொம்ப மூளை கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சுன்னா கன்ஃபியூஷன் ஆக பார்த்து அந்த நேரத்தில் சரி டீ குடிச்சி தரணும், குடித்தாதான் அந்த ரிலாக்ஸ் கொஞ்சம் மாறும்.
ம் ம் ஆ ஆ ஓகே.
அதுக்காக அந்த டீயை சாப்பிடுவேன்.
இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு ஆயிரம் ரூபா தரேன், நீ ஒரு நாள் ஃபுல்லாக டீ குடிக்காம இரு அப்படின்னு சொன்னால் இருக்க முடியுமா ஐயா உங்களால்?
அதெல்லாம் முடியாது.
முடியாதா? ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் கூட கொடுக்க கட்டி போ, நான் டீ குடிச்சுன்னு தான் இருப்பேன்றீங்க.
நான் நான் கண்ணு அது
சரி, உங்களை மாதிரி டீ பிரியர்கள் இருக்காங்களா, நிறைய பேர் டீலாம் விரும்புகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம். என்ன சொல்ல விரும்புனாக்கா, அவங்க வந்து விருப்பம், சில பேர் சாப்பிட்லாம், சில பேர் சாப்பிடாம போகலாம்.
ஆ ஆ
அதெல்லாம் அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது.
அவங்களோட விருப்பம்.
ஆமாம்,
ஓகே. அவங்க அவங்கெல்லாம் டீ குடிக்கலாமா இல்லை நிறுத்திக்கலாமா உடல் நலத்துக்கு?
அதெல்லாம் இது கேடு கிடையாது.
ஆ
நம்ம என்னது ஆல்கஹால் குடிக்கிறது தான் உடம்புக்கு கெடுதல். டீ குடிக்கிறதுனால எந்த கெடுதலும் கிடையாது.
ஆ டீ எந்த கெடுதலும் கிடையாது.
ஆமாம்.
Okay okay, super super.
சும்மா இருக்காத, அவ்வளோ உடம்பு நல்லது. சொல்லுங்க, டீ சொல்லுங்க, நம்ம டீ குடிக்க சொல்லுங்க. டீயை டீ குடிங்க, உடம்பு அவ்வளோ நல்லது, ஹெல்த்து.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ எப்போத்துலேருந்து சார் நீங்கள் வந்து டீ குடிக்கிறீங்க?
என்னுடைய அனுபவம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷமாக டீ குடிக்கிறேன்னா எனக்குன்னு சில ஃபேவரட் டீ கடையெல்லாம் இருக்கும்.
ஆ
ஒவ்வொரு ஏரியா நான் வந்து பிளாக் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த ஏரியா பார்த்தோன்னா இவர்கிட்ட வருவேன்.
ஆ
அது என்னன்னா ஒரு இஞ்சி டீ போடாருன்னா ஒரு மாதிரி நல்லா ஃபீல் ஆகும். ஹெட் பெயின் போகும், மாரில் இருக்கிற சளியெல்லாம் போகும், சில மருத்துவ குணங்கள்லாம் போகும்னு சொல்லி என்னுடைய கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணுறாங்க. அதனால சில டீ கடைகள் நல்லாயிருக்கும்.
சரி.
முதலியார்பேட்டை ஒரு டீ கடை இருக்குது, சுல்தான்பேட்டில் ரெண்டு டீ கடை இருக்குது. இப்படி வெரைட்டி வேறு தான் நான் போகிறது வழக்கம். அந்தந்த ஏரியா ஒர்க் போகும்போது அந்த டீ கடை.
ஒரு நாளைக்கு எத்தனை செட் டீ, எத்தனை டீ சார் குடிப்பீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு ஆறு டீ குடிப்பேன் சார் நான்.
ஆறு டீ குடிப்பீங்க.
ஆமாம்,
சரி, இப்போ வந்து இது ஒரு நாளைக்கு வந்து வழக்கமா ஆறு டீ குடிக்கிறீங்க. சரி, இது இல்லாம எந்தெந்த சமயங்கள்ல எந்தெந்த மூட்ல வந்து உங்களுக்கு டீ குடிக்கணும் அப்படின்னு வந்து வந்து தோணும்?
அதான் சொல்கிறேன் சார், ஹார்ட் ஒர்க்காக இருக்கும்போதும் மைண்ட் ரிலீஃப் ஆகிறதுக்கும் இது நல்ல ஒரு சாப்பிட்ட உடனே எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும். எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும். திங்கிங் மைண்டு நல்லா யூஸ் பண்ணும். கோவங்கள் குறைக்கும், மன அமைதி ஒரு நிம்மதி கிடைக்கும். ஃபீல் ஆஃப் நிறைய பெனிஃபிட் நிறைய இருக்குது சார் டீயில்.
இப்போ ஒரு உங்ககிட்ட வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் தரோம், ஒரு நாள் ஃபுல்லாக டீ குடிக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னா உங்களால இருக்க முடியுமா?
சான்ஸே கிடையாது சார், சான்ஸே கிடையாது.
சான்ஸே இல்லை. ஓகே,
ஏன்னா நீங்கள் வந்து வேறு ஏதாவது நீங்கள் சொல்லுங்கள், சாப்பிடாம நான் இருக்க சொல்லுங்கள், டீ சாப்பிடாம இருக்கணும்.
இருக்க மாட்டீங்க.
சாப்பாடு மட்டும் வேணாம்னு சொல்லுங்கள், அது ஃபாஸ்டிங்காக இருந்துருவோம். ஆனால் டீ மட்டும் இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா எங்கள் மைண்ட் ரிலீஃபே தான்.
ஓகே ஓகே.
எங்களை ஒர்க்கிங் அடுத்த அடுத்த மூமெண்ட்ஸ் போகிறதுக்கு அந்த டீ தான் எனர்ஜி ட்ரிங்க் சொல்லுவாங்க.
உங்களை மாதிரி ஒரு டீ பிரியர்களுக்கு நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
நான் என்ன சொல்கிறேன்னா, டீ குடிங்க,
ஆ,
ஃபீல் ஆஃப் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி குடிங்க. ஏதோ வவுத்து குடிக்கணும்னு இல்லை, அந்த ஃபீல் ஆஃப் மா நான் சொல்கிறேன் மருத்துவம் நிறைய இருக்குது. மார்சளி போவோம், ஹெட் பெயின் போவோம், அப்புறம் உங்களுக்கு வந்து thinking mind of new energy கிடைக்கும். டீயில் அவ்வளோ இருக்குது பெனிஃபிட். கேட்டு பாருங்க, எல்லாரும் சொல்லுவாங்க.
பதினோரு வயசுல.
பதினோரு வயசுல இருந்து.